ஸ்ரீ சகலகலாவல்லி மாலை. வெண்தாமரை கன்றி நின்பதம் தாங்க என் வெள்ளை உள்ள தந்தாமரைக்கு தகாது கொலோ சகம் ஏழுமளித்து உண்டான் உறங்க ஒழித்தான் பித்தாக உண்டாக்கும் வண்ணம் கண்டான் சுவை கொள் கரும்பே சகல கலாவல்லியே. நாடும் பொருள் சுவை சொற்சுவை தோய் தர நாற்கவியும் பாடும் பணியில் பணி தருள்வாய் பங்கயாசனத்தில் கூடும் பசும் பொன் கொடியே கனதன குன்றுமைம்பால் காடும் சுமக்கும் கரும்பே சகல கலாவல்லியே. அளிக்கும் செந்தமிழ் தெல்லமுதார்ந்து உன் அருள் கடலில் குளிக்கும் படிக்கென்று கூடுங்கொலோ உளம் கொண்டு தெள்ளி தெளிக்கும் பணுவல் புலவோர் கவிமழை சிந்த கண்டு களிக்கும் கலாபமயிலே சகல கலாவல்லியே. தூக்கும் பணுவல் துறை தோய்ந்த கல்வியும் சொற்சுவை தோய் வாக்கும் பெருக பணித்தருள்வாய் வடநூர் கடலும் தேக்கும் செந்தமிழ் செல்வமும் தொண்டர் சென்னாவில் நின்று காக்கும் கருணை கடலே சகல கலாவல்லியே. பஞ்சபீதம் தரு செய்ய பொன் பாத பங்கேருகமென் நெஞ்ச தட தளராததென்னே நெடுந்தால் கமலத்து அஞ்ச துவசம் உயர்த்தோன் சென்னாவும் அகமும் வெள்ளை கஞ்ச தவி சொத்திருந்தாய் சகல கலாவல்லியே. பண்ணும் பரதமும் கல்வியும் தீஞ்சொல் பணுவலும் யான் எண்ணும் பொழுதெளிதை நல்காய் எழுதாமறையும் விண்ணும் புவியும் புனலும் கனலும் வெங்காலும் அன்பர் கண்ணும் கருத்தும் நிறைந்தாய் சகல கலாவல்லியே. பாட்டும் பொருளும் பொருளால் பொருந்தும் பயனும் என்பால் கூட்டும் படினின் கடை கண்ணல்காய் உளம் கொண்டு தொண்டர் தீட்டும் கலை தமிழ் தீம்பால் அமுதம் தெளிக்கும் வண்ணம் காட்டும் வெல்லோதிம பேடே சகல கலாவல்லியே. சொல்வேற் பணமும் அவதானமும் கவி சொல்ல வல்ல நல்வித்தையும் தந்து அடிமை கொள்வாய் நளினாசனம் சேர். செல்விக்கு அரிதென்று ஒரு காலமும் செய்த யாமை நல்கும் கல்வி பெருஞ்செல்வ பேரே சகலகலாவல்லியே. சொற்கும் பொருட்கும் உயிராமை ஞானத்தின் தோற்றம் என்ன நேர்க்கென்ற நின்னை நினைப்பவர் யார் நிலம் தோய் புழைக்கை. நற்குஞ்சரத்தின் பிடியோடு அரச அன்னம் நாண நடை கற்கும் பதாம்புயத்தாயே சகல கலாவல்லியே. மண் கண்ட வெண்குடை கீழாக மேற்பட்ட மன்னருமென் பண் கண்ட அளவில் பணியச் செய்வாய் படைப்போன் முதலாம். விண் கண்ட தெய்வம் பல் கோடி உண்டேனும் விளம்பிலுன் போல் கண் கண்ட தெய்வம் உலதோ சகலகலாவல்லியே.